sympancy குரங்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் காணப்படும் மிகவும் புத்திசாலியான முதுகெலும்பிகள். வாழ்நாள் காட்டு சூழலில் 40-50 ஆண்டுகள் வரை, சிறைச்சாலையில் 60 ஆண்டுகள் வரை. பழங்கள், இலைகள், விதைகள், பூச்சிகள் மற்றும் சில சமயம் சிறிய விலங்குகளையும் வேட்டையாடுகிறது. கருவிகளை டூல்ஸ் பயன்படுத்தும் திறன் கொண்டது. குச்சியை எடுத்து எறும்புகளை பிடிக்கவும், கற்களை பயன்படுத்தி பருப்புகளை உடைக்கவும் செய்கிறது. மனிதனுக்கு அடுத்த நிலையில் இருக்கும் ஹைலி இன்டெலிஜென்ட் ஸ்பீஷீஸ் ஆகஸ்ட் கருதப்படுகிறது. சுமார் 20 முதல் 100 வரை உறுப்பினர்கள் கொண்ட குழுவாக வாழ்கிறது. குழுவில் ஆண் தலைவர் ஆல்பா மேல் முக்கிய பங்கு வகிக்கிறான். உடல் மொழி, ஒலிகள் மற்றும் முக அசைவுகள் மூலம் தொடர்பு கொள்கிறது. காடு அழிப்பு, டிஃபாரஸ்டேஷன் மற்றும் மனித வேட்டையால் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. sympancy குரங்கு மனிதனுக்கு மிக அருகிலான உறவினர், அதிக புத்திசாலித்தனம் கொண்டது, சமூகமாக வாழ்கிறது, கருவிகளை பயன்படுத்துகிறது. ஆனால் தற்போது அழிவின் அபாயத்தில் உள்ளது. அடர்ந்த காடுகள், சவான்னா மற்றும் மலைப்பகுதிகளில் காணப்படும். முக்கியமாக மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகம் காணப்படுகிறது.